மாநிலத்திலும் ஆட்சி மாற்றத்தை நான் கொண்டு வருவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கிறார்.
என்பவர் தங்களுடைய பேச்சிலே இன்று ஒரு பேச்சு, நாளை ஒரு பேச்சு. ஆனால் ஆண்ட
இது நாரவாய்,
இவர் தான் வருவார் சொல்லிட்டீங்கல்ல, இங்க அவர் வரமாட்டார், முடிஞ்சது கதை.
இது வேற வாய்.
அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு மோகன் சி Lazarus அவர்கள் அன்று எப்படி உருட்டினார், இன்று எப்படி பிரட்டினார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஆஹ் அன்று என்ன சொன்னாரு அப்படிங்கிறது. அண்ணே, அன்று நீங்கள் சொன்ன வாக்கியம் என்ன சொல்லுங்கண்ணே.
மாநிலத்திலும் ஆட்சி மாற்றத்தை நான் கொண்டு வருவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கிறார்.
மாநிலத்திலும் நான் ஆட்சி கொண்டு வருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் அப்படின்னு அண்ணன் சொன்னாரு. அதுக்கப்புறம் அடுத்த ஆட்சியில ஒண்ணும் நடக்கல, ஒரு பப்பு வேகல. ஏன்னா ஏனே ஏன் நடக்கல அப்படின்னு கேட்டா அண்ணன் சொல்லிடுவார்,
அப்படின்னு சொன்னாங்களா? ஆவியானவர் சொல்லுகிறார் அப்படின்னு சொன்னாங்களா? இல்ல. விசுவாசத்தோட சொன்ன, நம்ம ஜெபிக்கிறோம், இது நடக்கும், இப்படி நடக்கும் தேசத்துல சொல்றது விசுவாச வார்த்தை.
இப்படி சொல்லிடுவார். சரிங்களா? சரி, ரைட்டு. இதுதான் பழைய உருட்டு அப்படின்னு சொன்னா, புதிதாக இப்பொழுது மனதில் எழுப்புதல் அடைந்த மோகன் சி ஐயா என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்போம் கேட்போம்
அவர் இந்த மாதிரி தீர்க்க தரிசனம் நமக்கு தேவையில்லை. ஆமென் சொல்லுங்க. கர்த்தருக்கு சித்தமானது யாரும் அவர் கொண்டு வந்து உட்கார வைப்பார். அவ்வளவுதான். இவர் தான் வருவார் தீர்க்க சொல்லிட்டீங்கல்ல, இனி அவர் வரமாட்டார், முடிஞ்சது கதை சொல்லிட்டீங்கல்ல, இனி அவர் வரமாட்டார், முடிஞ்சது கதை. பாருங்க, அவர் கள்ள தீர்க்கதரிசனி கர்த்தர் நிரூபிச்சு காமிச்சிருவார் பாருங்க. இதெல்லாம் தீர்க்க தரிசனம் கிடையாது. எழுப்புதல்
கேட்டீங்களா ஐயா? திரும்ப கேட்கணுமா? கேட்க வேண்டாம், போதுமானது. கொஞ்சம் சவுண்டு கம்மியா இருக்கும். அண்ணன் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் இப்போல்லாம் தீர்க்க தரிசனம் உரைக்கிறாங்க, அது உரைக்கிறதெல்லாம் கிடைக்க பெறுறது இல்ல, அது ஆட்சி மாறாது, இவங்க என்ன சொல்றாங்களோ அதுக்கு ஆப்போசிட் ஆப்பண்டா தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சொல்லியிருக்காரு. சரிங்களா? எப்படி தெரியுமா? தன்னுடைய அனுபவத்தில் இருந்து சொல்றாரு. எப்படின்னா, முதல்ல என்ன சொன்னாரு? ஆட்சியிலும் ஆட்சி ஆட்சியிலும் மாட்சிமை உண்டு, மாட்சிமை which means மாறுதல் உண்டு அப்படின்னு, மாறுதலுக்கு தேர்தல் உண்டு, தேர்தலிலே ஆட்சி வேற அமையும் அப்படின்னு சொல்லி கள்ள பிரசங்கம் பண்ணாரு. கடைசியில் கொக்கா மாட்டிட்டாரு. இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, தீர்க்கதரிசிகள்லாம் உருட்டுறாங்க பத்திலா, டென்ஷன் டேனியல் போன்றவர்கள் தீர்க்க தரிசனம் உரைக்கிறது அவருக்கு பொறாமையா இருக்கு. நம்மளே பேசாம இருக்கோம், இவன் எப்படிடா பேசலாம் அப்படிங்கிறதுனால அங்க வச்சு கள்ள தீர்க்க தரிசனம் உரைக்கிறார்கள், இதெல்லாம் நமக்கு தேவையா மக்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அண்ணன் இன்னொரு செக்மெண்டையும் சொல்லியிருப்பாரு, அதையும் கேளுங்க.
வரப்போகிறது. பாடுகள் மத்தியில தேவன் எப்படி கிரியை செய்வார் அதை பேச நீ ஆட்சிக்கு வருவ.
எழுப்புதலுக்கு உண்டான காரியம். சரியா? அந்த எழுப்புதல் பாடல் ஒண்ணு அதை கேட்போமா? சின்ன இதை தான் கேட்கணும், கேட்கோங்க.
இது எழுப்புதலின் நேரமாய், இது எழுப்புதலின் நேரமாய், இது எழுப்புதலின் நேரம்.
இது ஜோஷுவாவின் காலமல்லோ, இது ஜோஷுவாவின் காலமல்லோ.
எழுப்புதலின் காலமல்லோ, இது யோசுவாவின் காலமல்லோ. இப்படி பாடும்போதே நீங்க யோசிக்கணும், இவன் எவ்வளவு பெரிய ஆட்களா இருப்பாங்க. எழுப்புதல்ங்கிற பேரே கிடையாது. நாண எழுப்புதல் அடைந்தார்கள் பெண்கள், நாண எழுப்புதல் அடைந்தார்கள் அப்படிங்கிறத வச்சு எழுப்புதலின் காலமல்லோ, இது யோசுவாவின் காலமல்லோ. டேய், நம்ம இயேசு காலத்துல இருக்கிறோம். மனம் திரும்ப வேண்டிய ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இருக்கிறோம். பட் டுடே மனம் திரும்பிருக்கியா? சோ இதெல்லாம் கால நீட்டிப்பு, புரியுதுங்களா? எல்லோரும் மனம் திரும்ப வேண்டும் என்று நீடிய பொறுமை உள்ளவரா இருக்கிறாரு அப்படின்னா என்ன அர்த்தம்? மனம் திரும்புவதற்கு ஒவ்வொரு நாளும் எக்ஸ்டனாக இந்த கிரேஸ் பீரியடு அப்படின்னு சொல்லலாம், கிரேஸ் டைம், புரியுதுங்களா? வேலிடிட்டி அப் எல்லாம் வேலிடிட்டி முடிஞ்சுது, உலகத்தினுடைய வேலிடிட்டி முடிஞ்சுது. எல்லாரும் மனம் திரும்புவதற்கான எக்ஸ்டனேஷன் டேட் டைமிங் எல்லாமே மனம் திரும்ப வேண்டிய கிருபையின் பிரமாணத்தில் இருக்கிறோம், கிருபையின் காலத்தில் இருக்கிறோம். யோசுவா செத்து அவருக்கு அடுத்ததாக பல பேர் வந்தாங்கோ, சரிங்களோ? இப்படி எல்லாம் பாடலாமா? பாட்டே ட்விஸ்ட் அடிக்கா இல்லையா? ஆஹ் அண்ணன் உன் பாட்டுக்கு வருஷம் வருஷம் கதை அளந்து விட்டு இருந்தாரு, ஒண்ணுமே நடக்கல. அதுக்கு அடுத்ததாக மோடி வந்து ஒரு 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 சாமியாரை கொண்டு வச்சாராம். அது கூட அந்த வீடியோ
சாமியார முதலமைச்சரா வச்சிருக்கிறாங்க, நீங்க வைக்கல, கர்த்தர் அவர் வைக்க வச்சிருக்கிறார். ஏன் தெரியுமா? அவரை வச்சுதான் பிஜேபிக்கு நீ ஆட்டமே காண போகிறாரு. அவர் தான் மோடிக்கு விரோதமா எழும்ப போகிறார்.
சாமியாரை வந்து அவருக்கு ஆப்போசிட்டாக செயல்படுவார், நமக்கு இது செய்வார் அது செய்வார்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு உள்வாங்கு வெளிவாங்கு வந்த உடனே ஒரு கதையை அளந்து விட வேண்டியது. இப்படி கள்ள தீர்க்க தரிசனத்தினுடைய ஒட்டுமொத்த கூடாரமாக பயணித்து விட்டு இப்பொழுது லபோ டிபோ என்று மேடைகள்ல பேசுறது எப்படி? உம் அண்ணனே பெரிய மிகப்பெரிய கள்ள தீர்க்கதரிசி, ஆஹ் எழுப்புதல் அடைந்த புது மனிதன் சொல்லாமா? சொல்லலாம். எல்லா பக்கட்டும் பொய் சொல்லிக்கிட்டு அப்புறம் மாட்டிக்கிட்டு தொக்கா மாட்டிக்கிட்டு அப்புறம் மறுபடியும் அண்ணன் எப்படி சொல்லுவாரு?
சொல்லிட்டீங்கல்ல, இனி அவர் வரமாட்டார், முடிஞ்சது கதை. சொல்லிட்டீங்கல்ல, இனி அவர் வரமாட்டார்.
உம் இதுதான். இது எப்படி தெரியுமா? முதல்ல வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்படியாக டிவி வர்றதுக்கு முன்னால, அதாவது சத்தியம் டிவி வர்றதுக்கு முன்னால, கம்ப்யூட்டர் டிவி வர்றதுக்கு முன்னால, டிவி வருகிற அந்த நேரங்கள்ல அப்படியாக கருப்பி பெட்டி என்கிறதான வீட்டிலே வருகிறது என்றால் அது சாத்தான் வருகிறதாக கர்த்தர் சொல்லுகிறார். இந்த கருப்பு பெட்டி என்பது ஆண்டவருக்கு ஒரு மிகப்பெரிய வெறுப்பாக இருக்கிறது. கருப்பு which means வெறுப்பு. பிரியமானவர்களே, அப்படியாக உங்களுடைய வராண்டாவிலேயோ அல்லது செவுத்துலயோ அந்த கருப்பு பெட்டியை வைத்தீர்கள் என்றால் அந்தி கிறிஸ்து உங்களுடைய வீட்டில் வருவதாக கர்த்தர் சொல்லுகிறார் பிரியமானவர்களே அப்படின்னு சொல்லி சீடிகள் எல்லாம் வச்சாங்க, புத்தகத்திலையும் வெளியிட்டாங்க. இப்படி பல காரியங்களை பற்றி பண்ணிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் சத்தியம் காஸ்பல், இது உண்மையும் உள்ளதும் உள்ளபடியும் அப்படிங்கிற மாதிரி போட்டு அதுல வேற விதமான ஆடெல்லாம் போடுவாங்க, வைப்பாங்க. அப்படியானால் கர்த்தர் அப்படின்னு சொல்லிடுவாங்க, வச்சிருவாங்க. கம்ப்யூட்டர் டிவி உம் இப்படி பல காரியங்களை பண்ணிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அப்படியாக ஆண்டவர் எனது அடுத்த செக்மெண்ட் இதை போட்டுட்டு ஆரம்பிச்சுட்டு அப்படியாக எது ஒரு விஞ்ஞான படைப்பாக இருந்தாலும் பிரியமானவர்களே, அதாவது ஆஹ் சாத்தானால் கொண்டு வரப்பட்டாலும் அதன் ஊடாக ஆண்டவரை மகிமைப்படுத்த முடியும். ஆகையினாலே ஒரு லைக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா அது ஒரு ஊழியம் செய்ததுக்கான அழுத்தம் அப்படின்னு சொல்லி அட்டூழிய வேலைகளை பார்க்க முடியுது. புரியுதுங்களா? இதுதான் கதையே. கேள்வி கேட்டா அப்படியாக அவன் ஊழியத்துக்கு விரோதமாக அப்படி பண்ணி விட்டான், இப்படி பண்ணி விட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு கதற கதறன்னு கதற வேண்டியது. ஒரே டீம் டீம் மியூசிக் தான், ஒரே செட்டப் தான் இப்படிங்கிற மாதிரி அப்படி போட்டு ஒரு லக்கத்தில் ஒரு லக்கணத்தில் இருக்கிறவன் வெளியே செல்லுல வந்து பேட்டரி இருந்தாலும் பேசலாம், இல்லாட்டாலும் பேசலாம், கண்டுக்கப்படாது. புரியுதுங்களா இல்லையா? இப்படியும் சொல்லிக்கிறது, முதல்ல அப்படி சொல்லிக்கிறது, இப்ப இப்படி சொல்லிக்கிறது, அப்படி அப்படி சொல்லிட்டு இப்படி இப்படி சொல்லிட்டு இப்படி இப்படி செய்யலாமா அப்படிங்கிறதா கேள்வி. புரியுதுங்களா இல்லையா? உம் அப்ப இப்போ இப்படி சொல்ற நீங்க முதல்ல அப்படி செஞ்சிருக்கணும். கள்ள தீர்க்கதரிசனம் உருட்டிடக்கூடாது, பொய் பொய் சொல்லியிருக்க கூடாது. புரியுதுங்களா? எழுப்புதல் உருட்டு உருட்டவே கூடாது. ஏ சிவாவின் காலமல்லோ இப்படி உருட்டக்கூடாது. எழுப்புதல் நடக்கலைன்னா ஆண்டவர் அப்படியாக ஊழியர்கள் சரியில்லை பிரியமானவர்களே. அதாவது ஊழியர்கள் தான் சரியில்லை, எல்லாரும் அட்டுழியர்களாக பயணிக்கிறார்கள். கள்ள தீர்க்க தரிசனம் அப்படி இப்படி எல்லாரும் பணத்திற்காக இது பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஒரு உருட்டை உருட்டை உருட்டிட்டு எழுப்புதல் நடக்கல. அண்ணன் வந்து ரொம்ப கதறுதாரு பதறுதாரு. எழுப்புதல்ங்கிற வார்த்தையே கிடையாது. ஆண்டவர் சொல்லாத வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்தி விட்டு அதையே பயன்படுத்த வேண்டியது இவங்களுடைய வேலையே அதுதான். எப்படிப்பட்ட காரியம் பாத்தீங்களா மக்களே? உம் சற்று சிந்திச்சு பார்க்கணும். சிந்திச்சு பார்த்து செயல்பாடுகளை இது பண்ணணும் வைக்கணும். எல்லார் கையிலையும் பைபிள் இருக்கு. பைபிள் கொடுக்கப்பட்டாயிடுச்சு. அந்த பைபிளை கொடுக்கப்பட்ட அந்த காரியத்துல உங்க சொல்றது உண்மைதானா? வேத வாக்கியத்தின் அடிப்படையில இருக்குதா? எங்கேயாவது பவுல் பேதுரு பல காரியங்கள் செய்தார்களா அப்படின்னு சொன்னா இவங்க செய்யறதை போல அல்ல, பைபிளுக்கும் இவர்களுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படிங்கறத திட்டம் தெளிவாக நம்ம பார்க்கணும். ஏ புரியுதுங்களா இல்லையா? ஒண்ணு ஒண்ணு ரெண்டு அப்படின்னு ஒருத்தர் சொல்றாங்கன்னா நீங்க எண்ணி பார்க்கணும். ஒண்ணு ஒண்ணு நாலு அப்படின்னு சொன்னாங்கன்னா எப்படி நீங்க ஏற்றுக்கொள்வீங்களா? அதே ஃபார்மேட்டு தான் பைபிள்ல பிபிளிக்கலா இது கரெக்டா இருக்கா, இவங்க சொல்ற காரியம் கரெக்டா இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும், வைக்கணும். எல்லா பழைய ஏற்பாட்டுல இருக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் எடுத்து இங்க நான் அந்த வாக்கியமா நான் பயன்படுத்துவேன்னு சொன்னா பயன்படுத்தும்படி ஆண்டவர் சொல்லவில்லை, நமக்கு சொல்லியிருக்காரா அப்படிங்கிறத எங்க பார்க்கணும்? The evidence of all about Bible. புரியுதுங்களா?
எல்லா எவிடன்ஸும் பைபிள்ல இருக்கு. அவங்க சொல்றதுல இல்ல, பைபிள்ல இருக்கு. புரியுதுங்களா இல்லையா? சொல்றதுல இல்ல, பைபிள்ல வேற மாதிரி இருக்கு. அவங்க செயல்பாடுகள் வேற மாதிரி இருக்கு. ஆனா செயல்படுத்தும் முறையை பைபிள் கற்றுத் தருகிறது. ஆகையினாலே இவர்கள் இப்படியும் சொல்லுவாங்க, அப்படியும் சொல்லுவாங்க. அப்புறம் மறுபடியும் வீடியோவே இருக்காது. தீர்க்க தரிசனம் உருட்டு வீடியோக்களை தேடி பாருங்க, சர்ச்சிங் பண்ணி பாருங்க. ப்ராப்பர்சி ஆஃப் தீர்க்க தரிசனங்கள் இருக்கான்னு பாத்தீங்கன்னா ட்ரோல் மெட்டீரியல்ல வச்சிருக்காங்க. எவிடன்ஸ் எல்லாம் போகும். இன்னொரு பத்து வருஷத்துக்குள்ள அவர் சொன்னக்கூடிய காரியங்கள், கான்வர்சேஷனான காரியங்களை எல்லாத்தையும் அப்படியே தூக்கி விட்டுருவாங்க. பழைய சிடி காரியங்களை, பழைய வீடியோக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா டிவியை குறித்து ரொம்ப பயங்கரமா பேசியிருப்பாரு, சினிமாவை குறித்து பேசியிருப்பாரு, விளம்பரங்களை குறித்து பேசியிருப்பாரு, ஒவ்வொன்றையும் பேசியிருப்பாரு. ஆனா ஒண்ணு ஒண்ணும் அப்படியே டிலீட் ஆயிடும். அவங்க ஆரம்பிப்பாங்க, இங்க டிலீட் ஆயிடும். ஒரு விஷயம் பண்ணுவாங்க, பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, இவங்களே பண்ணுவாங்க, டிலீட் ஆயிடும். புரியுதுங்களா? மக்களுக்கு தான் யோசனை, ஆனால் அவர்கள் அதிலே வேற மாதிரியாக பணி செய்வார்கள். புரியுதுங்களா? இந்த மோகன் சி லாசரஸ் என்பவர் தங்களுடைய பேச்சிலே இன்று ஒரு பேச்சு, நாளை ஒரு பேச்சு. ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். மாறாத தன்மையோடு பயணிக்கிறார். அப்படிப்பட்ட ஆண்டவரை தரிசிக்கிறேன், ஆண்டவரை வழிபடுகிறேன், ஆண்டவரை அஹ் இப்படி பேசுறேன், ஆண்டவரை குறித்து சொல்றேன் அப்படின்னு சொன்னா ஆண்டவருக்கு அடுத்த பொய்களை, ஆண்டவருக்கு அடுத்த மாய்மாலங்களை, ஆண்டவருக்கு அடுத்த பொய் பேசுறத இவங்க வாடிக்கையா வச்சிருக்கிறாங்க. எல்லள வேணும் கிறிஸ்துவிடத்தில் கற்றுக்கொள்ளாத ஒரு படிப்பினை. அதே போல மாய்மாலமான நடிப்புகள், அழுகைகள், இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் இந்த உலகத்திலே தீர்ந்தது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு ஒரு ஊழியன் அப்படின்னு சொன்னா அவன் கருத்தா ஜெபம் பண்ணணும், கருத்தாக கர்த்தரோடு நிக்கணும். அப்படிதான் ஆண்டவர் நின்னாரு. எந்த இடத்துலயும் மாய்மாலமான ஜெபத்தை பண்ணல. அப்போ அவரிடத்துல கற்றுக்கொண்டு அடிச்சுவடை நாம பின்பற்றோம் அப்படின்னு சொன்னா அந்த சுவடு எப்படிப்பட்ட சுவடு? ஆனந்த சுவடு, அன்பின் சுவடு. அப்போ அந்த பிரதிபலிப்பு எப்படி இருக்கணும்? நான் இயேசு கிறிஸ்துவானவருடைய அஹ், சாயலாக இயேசு கிறிஸ்துவனுடைய பெயரை வைத்திருக்கிறேன்னா என்னுடைய ஷேடோ எப்படி பயணிக்கணும்? கிரியையாக பயன்பட இது பண்ணணும், வைக்கணும். பொய் இருக்கக்கூடாது. எழல் வேணும் பொய் உரையாத தேவன். புரியுதுங்களா? அப்படிப்பட்ட தேவனை நாம தரிசிக்கிறோம் அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல நம்முடைய காரியங்கள் எப்படி இருக்கணும்? உண்மையே இருக்கணும். உண்மையை பின்பற்றுகிறேன். உண்மையான இயேசு கிறிஸ்து என் என் உள்ளமென்ற ஆலயத்துக்குள் தங்கி இருக்கிறார். நானே ஒரு ஆலயமாக இருக்கிறேன், அவருடைய ஆலயமாக இருக்கிறேன். அந்த ஆலயத்தில் இருந்து வார்த்தைகள் எப்படி வர வேண்டும்? உண்மை வர வேண்டும். வெளிப்பாடாக வந்தாலும் அது உண்மையாக வர வேண்டும். சரிங்களா? இப்போ வந்து புதுசா பேசிட்டா முடிஞ்சிருமா? ஏன்னா நீங்க பேசுறது இல்ல, அதனால தீர்க்க தரிசனத்தை இப்போ வந்து பொய், கள்ள தீர்க்க தரிசனம் அப்படின்னு சொல்றீங்க. நடக்கும், நடக்காது, நடக்காது அப்படிங்கிற மாதிரி இப்ப சொல்றீங்க. அது என்ன உங்களுடைய அனுபவ பாடுகள் இருக்கிறது. சரியா? வேறொரு பதிவு. வணக்கம், நன்றி.